என்னடி ஒத்தரசா, ஏரி வேலைன்னா உனக்கா எனக்கான மொத ஆளா வந்து நிப்பாங்க எல்லாம். இன்னைக்கு என்னடானா நாமளே வந்துட்டோம், இவங்க யாரையும் ஒருத்தர் கூட காணோம். ஒரு நாளும் இல்லாத திருநாளா இன்னைக்கு நீ சீக்கிரமா வந்துட்டல்ல, அதான் அதிசயமா இருக்கே, எங்க மழை வருமோன்னு யாரும் நூறு நாள் வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு வரல போல இருக்கு. இங்கே நின்னு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தா நேரம் தான் ஆகும். போறப்ப பேசிட்டே போலாம். இப்ப குரலை கொடு, அந்த அக்கா வரட்டும். அதுவும் சரிதான், இரு நான் அந்த அக்கா கூப்பிடுறேன். ஓ காமாட்சி அக்கா, சீக்கிரம் வா, நூறு நாள் வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு. ஓ காமாட்சி அக்கா. என்ன காமாட்சி அக்கா நீ, நாங்க என்னடான்னா வேலைக்கு போக நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீ என்னடான்னா ஒன்னையும் எடுத்துட்டு வரல. சாப்பாடு சட்டி எங்க? நூறு நாள் வேலைக்கு போகிற சாமான் எங்க? வெறும் கை வீசிட்டு வர, வெறுமனை வீசின கையும் வெறும் கையுமா வந்தா எப்படி? ஏய் ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுங்களேன், நான் மாட்டை கட்டிட்டு வந்துடுறேன். கவு ஆடு மாடு கட்டலாம் நேரம் இருக்குது உனக்கு, காலையிலேயே இதெல்லாம் கட்டிக்க வேண்டியதானே? இல்ல வீட்டுக்காரர் ஓட்டு போ சொல்லிட்டு நீ கிளம்பி வா. ஆமாக்கா நேரம் ஆயிட்டா அந்த சூப்பரிண்டென்ட் பொம்பளை வாய்க்கு வந்த மாதிரி பேசுவா. அவ ஏசுனா ஏசிட்டு போற ஒத்தரோசா, சத்தையிறேன், இதோ ஒரே நிமிஷத்துல கட்டிட்டு ஓடியாந்துடுறேன். ஏசுனா கூட பரவாயில்ல, பேர் எழுத மாட்டா, போட்டோ வேற பிடிக்கணும்ல, நம்ம போறதுக்குள்ள பிடிச்சிட்டா அப்புறம் நம்ம போறது எதுக்கு? நீ வாக்கா. சரி இரு, நான் என் பையனை கட்ட சொல்லிட்டு வரேன், வேற என்ன பண்றது? ஏலே சஞ்சய், மாட்டை பிடிச்சிட்டு போய் மேயறதுக்கு கட்டுக்கு தங்கம், அம்மா மதியத்துல வந்துருவேன், நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
என்ன காமாட்சிக்கா, உன் சைஸை விட உன் தலையில இருக்கிற வானல் சைஸ் பெருசா இருக்கு போலயே. இந்த லொல்லு தானே வேணாங்கிறது, வீட்டில் இருக்கிறத தான் எடுத்துட்டு வர முடியும், இதுக்காக அளவெடுத்து செஞ்சா கொண்டு வருவாங்க. சரி சரி, நேரம் ஆயிடுச்சுன்னு மாட்டை கூட கட்டாத நீங்க இப்போ இங்கேயே நின்று நியாயம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, வாங்க போகலாம். கொஞ்சம் பொறுக்கா, ஏன் ஓரத்தி ஒருத்தி இருக்காளே, அவளையும் கூட்டிட்டு போயிடுவோம். இல்லைன்னா என் மாமியாரே குய்ய முய்யம்பா வீட்டுக்கு போறதுக்குள்ள. ஏண்டி அவளை முதல்ல கூப்பிட வேண்டியது தானே, நான் அதுக்குள்ள போய் மாட்டை கட்டிட்டு வந்திருக்க மாட்டேன். அதை விட்டுட்டு என்னையும் எதுக்குடி முன்னாடி இழுத்து பிடிச்சிக்கிட்டீங்க? இந்த தானே இருக்க ஓரத்தி என் பக்கத்து வீட்டில், அவளை முதல்ல கூப்பிட்டு நிற்க வைக்கிறதுக்குள்ள நான் போய் வந்திருக்க மாட்டேனா? சரியானவளுங்கடி நீங்க. சே கூப்பிடுங்க அவளை, இப்பயாவது கிளம்புவோம். சரி இப்போ என்ன விடு, அதான் உன் பையன் கட்டுறேன்னு சொல்லிட்டான்ல, மேயறதுக்கு தான் மாட்டேன், அதுக்கு என்ன சும்மா அழுதுக்கிறிய? உனக்கு ஒரு வேலை தானே இப்போ மிச்சமாச்சு, நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்ல அந்த வேலையை விட்டுட்டு. அவன் தான் செய்யறேங்கிறானே, அப்புறம் உனக்கு என்னக்கா? அதுவும் சரிதான்.
சுமதி வா, நூறு நாள் வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டுக்குள்ளேயே? சீக்கிரமா வா.
பாத்தியா வள்ளி, அவங்கள நேரம் ஆச்சு நம்ம கூப்பிட்டா நம்ம மேல கோவப்பட்டாங்க. ஆனா சுமதி அக்காவை பாத்தியா, அவங்கள மட்டும் இவங்க லேட்டா வராங்களாம் அப்படின்னு வைறாங்க. இவங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம்.
ஆமா, நீ உடனே வந்துருவாடி சப்போர்ட்டுக்கு உன் ஓரத்துக்கு.
ஏண்டி அப்படியா நாம பழகிக்கிட்டு இருக்கோம்? உங்களை விடவா எனக்கு அவங்க முக்கியம்? அதுக்கு சொல்லலடி. இவங்களை நம்ம கூப்பிட்டா தப்புனாங்க, இப்போ அவங்க அவங்கள ஏன் இன்னும் வரலன்னு கூப்பிடுறாங்க பாரு. அதை தான் சொன்னேன், நம்ம கூப்பிட்டதுக்கு மட்டும் மாட்டை கட்டிட்டு வந்திருப்பேன்லன்னு நம்ம மேல பாஞ்சாங்க. இப்போ சுமதி அக்காவை அவங்க ஏன் வரலன்னு அவங்க மேல பாயிறாங்க. அதைத்தான் சொன்னேன்.
ஆ, நான் அப்பவே தயாராக தான் இருக்கிறேன். கொஞ்சம் பொறுங்க, உள்ள போய் பைய கொண்டு வந்துடுறேன். போலாமா?
ஆ போகலாம்க்கா.
என்ன நர்மதா, ஏதோ அதிசயமால இருக்கு. இவ்வளோ சீக்கிரத்துல நீ எந்திரிக்கவே மாட்டியே, அதுக்குள்ள கிளம்பி வேலைக்கே வந்துட்ட. பரவாயில்ல போ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் அப்பவே கிளம்பிட்டேன். ஒன்பது மணிக்கு மேலதான் போட்டோ எடுக்க மாட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி இது வரைக்கும் தூங்க முடியும்? அங்க போய் வேணா தூங்கிக்குவேன்.
அடிப்பாவி, வேலை பார்க்க வரியா தூங்குறதுக்கு வரியாடி?
கொஞ்சம் வேலை பார்க்க, நிறைய தூங்க, அதுக்கு தானே வரும் நூறு நாள் வேலைக்கு.
ஆமா வள்ளி, நீ எப்படி இவ்வளோ சீக்கிரம் கிளம்பி வந்த? உன்னை நாங்கள் ஊரே கிளம்பி வந்து கிளம்பு கிளம்புனால கிளம்ப மாட்டியே.
அட நீ வேறக்கா, நான் எங்க இருந்து சீக்கிரமா கிளம்புறது? என் வீட்டில் தான் ஒன்றுத்துக்கு ரெண்டு பைத்தியங்க இருக்கே, அதுங்க என்ன கிளம்ப விட்டா தானே. நானே சாம்பார் வச்ச மதியத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு காலைல டிஃபனுக்கு கார சட்னி இட்லி வச்சா என் மாமி என்னடானா கார சட்னி எனக்கு ஆகாது, போய் வேற குழம்பு வச்சுட்டு போ, வேற சட்னி அரை இல்லை வேற குருமா வைங்குது. என் சின்ன பைத்தியம் என்னடானா எனக்கு சாம்பார் வேண்டாம், சப்புன்னு இருக்கும், போய் கார குழம்பு வைன்னு சொல்லுது. நான் யாருக்குன்னு செய்வேன்? செஞ்சு வச்சதை திருப்பி வேற செய்யனா என்னால் எப்படி முடியும் சொல்லு? அதான் நான் செஞ்சு வச்சுட்டேன், நீங்கள் சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லைன்னா எதையாவது செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்க்கா.
ஐயோ, இப்படி எல்லாமா பண்றாங்க?
உனக்கு என்னக்கா, மாமியார் கூடவே இல்லை, ஆனாலும் சூப்பர் மருமகன்னு பேரை எடுத்துக்கிட்டேன். கூட வச்சு பார்த்துக்கிறவங்களுக்கு தானே கஷ்டம் தெரியும்.
வந்து இருந்தா நான் பார்க்க மாட்டேன் நான் சொல்றேன். அங்க என் சின்ன மருமக சரியில்லை சரியில்லைன்னு அங்க ஓடி போய் உட்காந்துக்கிட்டா நான் என்ன செய்வேனா? என் வீட்டில் வந்து உட்காந்தா நான் தங்கமாக பார்த்துப்பேன். அம்மா, உங்க சண்டைக்கு இதுவா நேரம்? கிளம்புங்க போவோம். அங்கே மீனாட்சி அக்கா வேற கூப்பிடணும், கிளம்புங்க.
இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்ன கிழி கிழிக்க போறாளோ அந்த சூப்பர் நெட் பொம்பளை.
ஐயோ, என்ன இவளே கிளம்பி இங்க வந்துட்டா? இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? அதான் வள்ளி எனக்கும் தெரியல. இரு, என்ன சொல்றான்னு பாப்போம். என்ன இன்னும் இங்கே இருக்கீங்க? எப்ப நூறு நாள் வேலைக்கு வர்றதா உத்தேசம்? இல்ல வேற எங்கேயும் வேலைக்கு போறீங்களோ? இல்லைங்க மேடம், நூறு நாள் வேலைக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதான் மேடம். இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, இன்னும் நூறு நாள் வேலைக்கு வராம இவ்வளோ லேட்டாக வரீங்க? அங்கங்கே போய் பாருங்க, காலையில் ஆறு மணிக்கு எழுந்து வேலைக்கு போகிறாங்க. உங்களுக்கு எல்லாம் சுகமான வாழ்க்கை. அதான் இந்த வேலையோட அருமை தெரியலை.
இல்ல இல்ல மேடம், நாங்க இப்ப கிளம்பிடுவோம். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல அங்க போயிருவோம். நாங்க உடனே போய் வேலையை பார்ப்போம் மேடம்.
சரி சரி சரி, நீங்கள் போங்க, நான் இதை வந்துடுறேன். நீங்கள் எங்கே போகிறீங்க மேடம்? நான் ஃபோனை மறந்து வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஃபோன் இருந்தால் தானே உங்களெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியும். அதான் போய் எடுத்துட்டு வந்துடுவேன். நான் வர்றதுக்குள்ளே நீங்கள் எல்லாரும் அங்கே போயிடுங்க. சீக்கிரம் வேலையை ஆரம்பிச்சிடுங்க.
சரிங்க மேடம். சே, இவ கெட்ட கேட்டுக்கு இவளை மேடம் மேடம்னால கூப்பிடணும். இவளை மேடம்னு கூப்பிடுற வாயில பேனாயில் ஊத்தி தான் கழுவணும்.
அதானடி, நேற்று வரைக்கும் நம்மளோட வேலை செஞ்சுட்டு இருந்தவ இன்னைக்கு சூப்பரன்னு பதவி கிடச்சதும் ரொம்ப தான் ஆடுறா. அவன் பவுசை பாத்தியாக்கா, முந்தா நேற்று வரைக்கும் நல்லா வெளியே போய் கிழிஞ்ச தூக்கி போட்டுட்டு திரிஞ்சவ இன்னைக்கு பாத்தியா மீடியம் ஸ்கர்ட்டும் இதுல ஸ்கூட்டி வேற வாங்கிட்டாக்கா. ஸ்கூட்ரு நல்லா இருக்குது, புதுசு போல இருக்கு. அடியை அப்புறம் புலம்புவீங்க, வாங்கடி. அவ திரும்பி வந்தான்னா நம்மளை வச்சு செஞ்சிருவா. வாங்க. ஏதோ அவ ஃபோனை மறந்ததால தான் நமக்கு இந்த நேரம் கூட கிடைச்சிருக்கு. இல்லைன்னா நம்மளை அப்பவே துரத்திருப்பா. அவ தப்பால நம்ம தப்ப விட்டுட்டா. இதில் போய் மீனாட்சி அக்கா வேற கூட்டிட்டு தான் போகணும். சீக்கிரம் வாங்க போவோம். வா மீனாட்சி அக்கா, நூறு நாள் வேலைக்கு இப்போவே நேரம் ஆயிடுச்சு. நிற்காம வரசா வா, கிளம்புவோம்.
அட இரு சுமதி, இப்பதான் சட்டில கருவாடு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்களேன், இறக்கி வச்சுட்டு ஒடியாந்துடுறேன்.
கோ, இப்போ கொதிச்சு எப்போ வருவ? அது அரை மணி நேரம் ஆகும். இப்பதான் கொதிக்குதுங்கிற அஞ்சு நிமிஷத்துல எப்படி இறக்க முடியும்? எல்லா காயும் போட்டு வச்சிருப்ப, எல்லா காயும் வேக வேணாமா? ஆஹா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ சீக்கிரம் வாக்கா போவோம். ஏற்கனவே அந்த சூப்பரன் பொம்பளை எங்களை பார்த்துருச்சு, இனி கத்துங்கா வாக்கா.
ஏய் அஞ்சு நிமிஷம் தானடி, இருங்கடி வந்துடுறேன். அக்கா நாங்க வேணா முன்னாடி போய்கிட்டு இருக்கோம், நீ பின்னாலேயே வந்து சேரு.
சரிதான் போங்கடி. கருவாட்டு குழம்ப உங்க நாலு பேருக்கும் சேர்த்து தான் வச்சேன். வேணாம்னா நான் என்ன செய்ய செய்யட்டும். சரி போங்க, உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நான் பின்னாலேயே வரேன். என்னக்கா இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்ட? நாங்க இருந்துட்டே போறோம். நீங்க போய் கருவாட்டு குழம்பு நிதானமா வச்சு இறக்கி எடுத்துட்டு வா. அந்த சூப்பர் நட்டு வீட்டுக்கு தான் போயிருக்கு, போனை கொண்டாடலையா. அது எடுத்துட்டு வரதுக்குள்ள நம்ம சீக்கிரம் போயிடுவோம். நல்லா தீ அதிகமா வச்சு சீக்கிரம் இறக்கிட்டு வா. ஓடு ஓடு. ஆமா ஆமா, அப்படியே மறக்காம எனக்கு ரெண்டு துண்டு கருவாடு போட்டு நல்லா கொத கொதன்னு கொதிக்க வச்சு காய் போட்டு எடுத்துட்டு வாக்கா. சரிடி சரிடி, இரு வந்துடுறேன். ம் போ வாங்கடி. ஏக்கா மீனாச்சக்கா, கருவாடு நல்லா நிறைய போட்டு நிறைய குழம்பு ஊற்றி எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டேன்டி. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கருவாடு குழம்பு? திரும்ப வீட்டுக்கு வரும்போது தரேன், அப்போ எடுத்துட்டு போவீங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கேன். மீனாட்சக்கானா மீனாட்சக்கா தான். ஐயோ வாங்கல, அந்த பொம்பளை ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே போவோம். அவ வண்டியில் வரா, நம்ம நடந்து போகணும். அவ ஒரு நிமிஷத்துல போயிடுவா. ஆமா ஆமா, அப்புறம் இன்னுமா நீங்க வரலன்னு நம்மளை கிழி கிழின்னு கிழிச்சிருவா.